Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு பதினேழு ஆகுது. நான் எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னாக்கா, நம்ம ஓனரு அன்னைக்கு இந்த கிராப்போட்டில் ஆர்டர் பண்ணது மாதிரியா இன்றைக்கி வந்து புதுசு புதுசாக ஒரு கடையை பார்த்து ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த கடையில் போயிட்டு இப்போ நான் வந்து சாப்பாடு வாங்க போய்கிட்டு இருக்கிறேங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் மர்சா ம மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு அப்படியே பின்னாடி வரும். மர்சா ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு அப்படியே பின்னாடி வரும். ஸோ அங்கே தான் போயிட்டு இப்போ நான் வாங்க போகிறேன். ஏன் இப்போ கொஞ்ச நேரத்தில் இப்போ நிப்பாட்டிட்டேன் அப்படின்னாக்கா, யாருக்கா ரேடார் அடித்தது மாதிரி இருந்துச்சு. ஒரு வேளை நமக்கு அடித்தது அடிச்சிருக்குமோ அப்படின்ற அந்த ஒரு டவுட்டு. பட் ஆனாலும் வந்து நான் அறுபது ஸ்பீடில் தான் நான் வந்தேன், சரிங்களா? எண்பத்தஞ்சுக்கு மேலே வந்தால் தான் நமக்கு ரேடார் அடிக்கும். ஸோ அதனால் வந்து don't worry, be happy. இப்போ நான் வந்து அந்த லொக்கேஷனை பார்த்து தான் இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ். அங்கே போயிட்டு வாங்கிக்கிட்டு வரணும். என் கையில் இரநூறு ரியால் கொடுத்துருக்காரு. இரநூறு ரியாலை எடுத்துக்கிட்டு இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறேன். அது போக காலையிலேருந்து எந்த வேலையும் இல்லை. எப்பயும் வழக்கமாக வண்டி கழுவி வீடுகளை அள்ளி இது பண்ணிக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட போயிட்டு கொஞ்சம் நேரம் நின்று பேசிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே பொழுது போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ தான் வந்து ஓனர் வந்து இரநூறு ரியால் கொடுத்தாரு. இந்த மாதிரி நான் ஒரு லொக்கேஷன் அனுப்புகிறேன், அந்த லொக்கேஷனில் போயிட்டு இந்த சாப்பாடு இருக்குது, அந்த சாப்பாடை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கடை பேரும் தெரில, கடை பேர் சொல்லலை, நம்பரும் தெரில, எங்கே போயிட்டு நான் என்ன பண்ணுறது, வேறு லொக்கேஷன் மட்டும் வாங்கி போட்டிருக்காரு. சரி ஓகே போயிட்டு அங்கே போயிட்டு ஏதாவது ஒன்றாக்கா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கையில் இப்போ நான் வந்து போய் கொண்டு இருக்கின்றேன் கைஸ், சரிங்களா? இது வந்து ஒரு இந்த ஏரியா நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஏரியாலாம் வந்து மர்க்கியா சார்ந்து வரும், சரிங்களா? மர்க்கியா இருக்குல்ல, அந்த மர்க்கியாவோட சேர்ந்தது மாதிரி வரும். நல்லா அமைதியான ஏரியா, அழகான ஏரியா, அற்புதமான ஏரியா, அம்சமான ஏரியா, சரிங்களா? ஹஸ்ம் அல் மர்கியா ஸ்ட்ரீட் இந்த நேம், இந்த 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 இடத்துக்கு பேர், சரிங்களா? ஆமாம், இந்த நமக்கு வந்தாலே க்ரீன் விழுந்துருச்சு பார்த்தீங்களா? எப்பயுமே அப்படி தான் விழுங்க. இதில் வந்து நான் லெஃப்ட் எடுத்து அப்படியே உள்ளே போனேனாக்கா அந்த கடை இருக்குது. அந்த கடை பேர் என்னன்னு தெரில. அங்கே ஒரு பர்சான் மார்க்கெட்டு ஒன்று இருந்துச்சு, அதுவா இல்லை அதுக்குள்ளே தான் இருக்குதா என்னன்னு தெரில. அதுக்குள்ளே எந்த அதுக்குள்ளே எந்த ஹோட்டல் இருக்குதோ அந்த ஹோட்டலில் போய் நின்று கேட்டோம்னாக்கா, ஒன்று எங்கள் முதலாளி பேர், அப்படி இல்லை அப்படின்னாக்கா அவங்க பசங்க பேர், ஏதாவது ஒரு பேரை வந்து சொல்லி வச்சுருப்பாங்க. அப்படியே போயிட்டு நம்மளும் வாங்கிட்டு வர வேண்டியது தான், சரிங்களா? இது மர்ஸ் பர்சான் மார்க்கெட்டுக்குள்ளே போகிற மாதிரி தெரியலை. பட் ஏதோ ஒரு இதுக்குள்ளே போகிறது மாதிரி தெரியுது.
இல்லையே, புர்சான் மார்க்கெட்டுக்குள்ளே இல்லை, அடுத்த ஒரு இதுக்குள்ளே போகுது. எதுக்குள்ளையா இருக்குது இது? என்னங்க புதுசு புதுசாக வருது ஒன்று இதுக்குள்ள போகுது. ஓ, இதுக்கு பின்னாடி இருக்குதா? என்னங்க இதோட வந்து நின்றுச்சு. இதுக்குள்ள போய் ஒன்னதையும் காணோம். ஐயோ ஐயோ, நான் என்ன செய்யறதா? நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க லொக்கேஷனை. இங்கே பாருங்க, இதோட வந்து நின்றுச்சு பாருங்க. இங்கே பார்த்தா வெறும் பில்டிங் மட்டும்தான் இருக்குது. அப்போனாக்கா முன்னாடி போகணும், சரிங்களா? இதில் முழிச்சுக்கிட்டுலாம் நிற்கக்கூடாது, நம்ம அப்படியே முன்னாடி போவோம். கடை பேர் சொன்னாலும் நம்ம ஏதாவது இது பண்ணலாம் கொள்ளலாம். நம்ம அந்த இடத்துல அவர்கிட்ட கேட்டோம்னாக்கா அந்த அந்த இடத்துல ஒரு கடை தான் இருக்கும் போ அப்படின்னு சொல்லுவார். அவர் கொஞ்சம் அந்த காலத்தில் உள்ள மனுஷன். ஸோ அதனால் வந்து நம்ம தெளிவாக எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். இப்படி இருந்தாலும் பரவாயில்ல, போவோம். கரெக்ட் மாஸ்டர் ஒன்று இருக்குது, கேம்ஸ் ஜோன் இருக்குது. அதுவா இதுவா எதுன்னு தெரியலை. ஓ, பேக்கரி, இந்த பேக்கரி தான் நினைக்கிறேன் கைஸ். இந்த அங்கே ஒரு பேக்கரி இருக்குது, ஒந்து மோனி பேக்கரியா நம்ம ஒரு பேக்கரி. இந்த ரெஸ்டாரண்ட்டு தாங்க ஹோத் மோனி பேக்கரி, சரிங்களா? இது வந்து நம்ம மர்கியா ஹஸ்ம் அல் மர்கியா ஸ்ட்ரீட்டில் வந்து இந்த இது இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரபிக் ஃபுட்டு தான். வந்து வாங்கினதில் வந்து பாக்கி வந்து அறுபத்தஞ்சு ரியால் கொடுத்துருக்காங்க. நானும் வாங்கிட்டேன். ஸோ அந்த கடையை வந்து நான் வெளியில் வந்து காட்டுறேன் பாருங்கள், அது என்ன பேருன்னு.
Where I will
ah bye ah போலோ அபி கியா கியா ஹை?
ये ये लहम लेमून, लहम रोल, ये दिजाज सिस्ता वॉक, दिजाज रोल, दिजाज जाफरान, दिजाज स्पाइसी, टमाटर बसल मछली, هذا دجاج كفتة، هذا لحم كفتة.
ஆ ம் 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 லஹம் குஃப்தா, ஓகே, சுக்ரியா. ஸோ உள்ளாக்க வந்து பார்த்தா நிறைய வெரைட்டிஸில் வந்து வச்சுருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வாங்கிக்கிட்டு இப்போ கிளம்புறேங்க. அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா இதுக்கு ஒரு ஷார்ட் வீடியோவும் கொஞ்சம் எடுத்தேன், அதுதான் சரிங்களா. பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, ஹொதுமோனியா. கைஸ், இப்போ நான் வந்து ஃபைனலாக எங்கே வந்திருக்கேன் அப்படின்னாக்கா தவர் மால். இந்த தவர் மாலில் வந்து கேஷ் டெபாசிட் பண்ணுறதுக்கு நம்ம கியூஐபி பேங்க் இருக்குது பாருங்கள். ஸோ அங்கே போகணும். அங்கே போயிட்டு அப்படியே நம்ம வந்து கேஷ் டெபாசிட் பண்ணிவிட்டு அப்படியே வரலாம் கைஸ். உள்ளே வந்தாலே சும்மா குளு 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 குளுன்னு இருக்குதுங்க.
எஸ், இப்போது ஃபைனலாக நான் கேஷ் டெபாசிட் பண்ணியாச்சு. உள்ளக்க ரன்னிங் ஆகிக்கிட்டு இருக்குது. எல்லா கேஷும் எடுத்துக்கிருச்சா என்னன்னு தெரியல. ஓகே, எல்லா கேஷும் எடுத்துக்கிருச்சு. மூவாயிரத்தி இரநூறு ரியாலு. ஸோ கன்ஃபார்ம் கொடுத்துடலாம். மூ அதாவது நீங்கள் மறுபடிக்கும் எதாவது டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கேன். இல்லை வேண்டாம் அப்படின்னாக்கா நோ கொடுத்துட வேண்டியதுதான். நமக்கு வந்து ரிசிப்ட் கொடுத்துருவாங்க. அப்படியே எடுத்துகிட்டு போயிட வேண்டியதுதான். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது device accept cash and cheque deposit இதெல்லாம் வந்து அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிட்டு தான் இந்த இருக்கு பாருங்கள். அனதர் டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நோ கொடுத்தாச்சு. இங்கே பில்லு வந்துடும். அது கீழே வந்து நம்ம கார்டு வந்துடும். அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படி கிளம்பிட வேண்டியதுதான். ஸோ எவ்வளோ இருக்குன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது புள்ளி நாற்பத்தெட்டு பைசா இருக்குது. சரிங்களா? ஓகே எஸ், அப்படியே நம்ம போவோம் வீட்டுக்கு. சரியா? டைம் ஆயிடுச்சுன்னா சாப்பாடு அங்கே இருக்குது. சாப்பாடை கொண்டு போயிட்டு நம்ம கொடுக்கணும். இங்கே ஜுவல்லர்ஸு, அப்புறம் டெக்னிக்கல் கேர் சென்டர் இதுக்கெல்லாம் இருக்குது. எல்லாம் game centre, Apple Apple mobile அந்த இதுக்கு, அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் ஜுவல்லரிஸ் எல்லாம் இருக்குது. இந்த டவர் மாலை பற்றி ஒரு ஷார்ட் வீடியோ வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது எப்போ கட்டியிருக்காங்க, எவ்வளோ செலவில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஷார்ட் வீடியோவில் வந்து நீங்கள் பாருங்கள் கைஸ். ஓகே கைஸ், இப்போ நாங்கள் வந்து மெர்சிடிஸ் பென்ஸுக்கு வந்திருக்கோம். நானும் எங்கள் ஓனரு என்னைய பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அவர் ட்ரைவ் பண்ணிட்டு வந்தாருங்க. அதாவது கிட்டத்தட்ட பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி அவருடைய டிரைவிங்கில் நான் பக்கத்தில் வந்து உட்காந்து வந்திருக்கேன். அது பக்கத்தில் உட்காந்து வர்றதே ஒரு தனி சுகம் தாங்க. உண்மையெல்லாம் சொன்னால் வேறு லெவலில் தான் இருக்குது. இப்போ நானும் எங்கள் ஓனர் வந்து அந்த லேண்ட் க்ரூசரில் வந்தோம். இதுதான் எங்கள் ஓனருடைய பென்ஸு. சரிங்களா? வண்டி வந்து எல்லாமே முடிஞ்சிச்சு, சர்வீஸ் சர்வீஸ் எல்லாம் முடிஞ்சு. ஸோ பாலிஷில் வந்து பாலிஷ் பண்ணி அப்படி வெளியில் வந்து நிப்பாட்டியிருக்காங்க பாருங்கள். அப்படியே சும்மா கத்த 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 கத்தான் நிற்கிதுங்க வண்டி. ரெண்டு வண்டியுமே பக்கத்து பக்கத்தில் நிற்கிதுல, சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து எவ்வளவு சார்ஜ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பத்தாயிரம் ரியாலுக்குள்ளே தான் வந்திருக்கு. ஏன்னா ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க. பிரேக்கில் இருந்து, ஆயிலில் இருந்து, அதில் இருந்து, இதில் இருந்து எல்லாமே, வைப்பர் வைப்பர் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபுல் செக்கப் பண்ணி தான் அவங்க வந்து வண்டியை கொடுப்பாங்க. அதுக்கு தான் வந்து அவங்க பத்தாயிரம் ரியாலு சர்வீஸ் பண்ணுறது. ஸோ கம்பெனியிலேருந்து ஆள் வந்தாங்க. ஆள் வந்துட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஏசியெல்லாம் போட்டு சும்மா ஜம்முன்னு கொண்டு போய் எங்கே நிப்பாட்டுவாங்கனாக்கா அப்படியே அந்த சைடில் கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க. நம்ம டோரை ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
அவர்கிட்டயே கேட்போம் எவ்வளோன்னு. Brother, you are from where?
From Nepal.
Nepal. Hindi आता है ना? <laughs> ये सर्विस करने के लिए कितना है?
क्या पैसा?
हाँ, रियल।
मालूम नहीं यार, ज़्यादा होगा। ये सर्विस किया तो सर्विस देख के first service, second service,
हाँ, second service है।
maybe four thousand five hundred maybe.
Four thousand five hundred maybe maybe.
हाँ।
हाँ, ஓகே ஓகே. ஸோ அவர் சொன்னதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு maybe four thousand five hundred ரியாலுக்குள்ளே வந்திருக்கேன், பட் not sure, maybe அப்படின்னு சொல்லி சொன்னார். இது என்னங்க முடி மதியம் தூங்கி எந்திரிச்சாலே இப்படி தாங்க இருக்குது. நானும் எவ்வளோ போட்டு சீவி விட்டாலும் அது கரெக்டாக எதுக்கு வர மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரியாலுக்குள்ளே வந்து வருது. அப்போது நாலாயிரத்தி ஐநூறுனாலும் நான் சொன்னதில் ஒரு எவ்வளோ வந்துடும், எவ்வளோ ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொஞ்சம் கூட சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். பட் அவருக்கு வந்து தெரியலை. எங்கள் ஓனர்கிட்ட கேட்டாலும் சொல்லவும் மாட்டார். ஏன்னாக்கா இப்போ நம்ம இவ்வளோ ரேட்டு போட்டு நம்ம கம்பெனியில் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து கேட்டு சொல்லுவார். பட் இருந்தாலும் நமக்கு அந்த அளவுக்கு வச்சுக்கிறது கிடையாது. எதுக்கு போட்டுக்கிட்டு தேவையில்லாத இதுக்குள்ள நம்ம போய்கிட்டு இல்லையா? அதனால் வந்து நான் எதுவுமே அவர்கிட்ட கேட்க மாட்டேன். அவர் தான் பின்னாடி வண்டி எடுத்துக்கிட்டு மெதுவாக ஓட்டிக்கிட்டு வர்றாரு. நல்லா சர்வீஸ்லாம் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி, கார் வாஷ் பண்ணி, வாட்டர் வாஷ் பண்ணி, அதுக்கப்புறம் நல்லா பாலிஷ் இதுகெல்லாம் போட்டு வண்டியை கொண்டு வந்து ஓனர்கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே நல்லா இருக்குது. இப்போது நம்ம வெளியில் தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ போயிட்டு திருப்பி வந்து கம் கண்டினியூ பண்ணணும். போயிட்டு இப்போ நான் கம் கண்டினியூ பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் நிறையா விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. அதை அப்படியே ஒன் பை ஒன்னாக நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? இந்த இடத்துல பாருங்கள், அதாவது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள டீ டைம். இது வந்து எங்கன்னா நம்ம லேண்ட்மார்க்கு போகிற வழியில் உள்ள டீ டைம். இந்த இப்போ வந்து இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குதுல்ல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மட்டும் பாருங்கள் ஃபுல்லாக டிராஃபிக் ஆயிரும். ஏன்னா அந்த இங்கிட்டிருந்து வர்றவங்க, அதாவது சபாலா அகமது கொரிடர்லேருந்து வர்றவங்க எல்லாருமே இந்த டீ கடைக்கு தான் வந்து டீயை குடிச்சிட்டு அப்படியே போவாங்க. டியூட்டிக்கு போகிறவங்களும் சரி, எங்கே போகிறவங்களா இருந்தாலும் அப்படியே போவாங்க. ஸோ அவ்வளோ ஒரு ரஷ்ஷாக இருக்கும். அது என்னென்னா கொஞ்சம் பொறுத்து வர மாட்டேங்கிறாங்கங்க. அதுதான் ஒரு இது. சரி, நம்ம பின்னாடி ஓனர் வந்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே நம்ம மெதுவாக போய்கிட்டே இருப்போம். சரிங்களா? லைட்டாக கண்ணால் நான் காட்டுறேன். இந்த வராரா? கைஸ், இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே ஒரு இது இருக்குது இல்லையா, அபாயா கடை, நவரஸ் நவரஸ் கடைக்கு தான் வந்திருக்கிறேன். அங்கே எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, எங்கள் ஓனருடைய பேண்ட் இருக்குது பாருங்கள், அது கீழே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து கட் பண்ணி அடிச்சுட்டு வர சொன்னார். ஸோ கொண்டு வந்து ஹமாரா பாய் கே தே தியா, वो पैंट लेके गया ऊपर ऊपर लेके अभी कट करके लेके आया नीचे। वो कितना पूछा मालूम है?
मेरे को तीस रियाल बोलता है, तीस रियाल, तीस रियाल मतलब है थर्टी रियाल। थर्टी रियाल के उतना कम नहीं है। मैं बोला क्या करेगा भाई, अभी काम जिम नहीं है, कुछ भी नहीं है, वो ऐसा बोला। मैं बोला ठीक है, मुश्किल नहीं है, हम रेगुलर कस्टमर है भाई, थोड़ा देखो को <laughs> அப்படின்னு சொன்னேன். நம்ம ரெகுலர் கஸ்டமர் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட சரி ஓகே இருபது ரியால் கொடு அப்படின்னு சொல்லிட்டு போனார். இப்போ மேலே போயிட்டு தச்சு எடுத்துக்கிட்டு வருவாருங்க. அது வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணி அப்படியே வாங்கிட்டு போனேன். ஓனர் என்கிட்ட எனக்கு காசு தரல. நான் போட்டு அடித்து கொண்டு போயிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் காசு வாங்குவேன். எப்படி ஒரு நமக்கு ஒரு வேலை. இப்போது எங்கள் மெர்சிடிஸ் பென்ஸுக்கு போயிட்டு வந்துட்டு வந்து அதோட அப்படியே இருக்குது. அப்படியே நான் வந்து லைட்டாக காட்டுறேன் பாருங்க. அபாயா பாருங்க, இதுதான் அபாயா ஸ்டோர். இவங்களே மேக் பண்ணுறது, இவங்களே டிசைன் பண்ணுறது, இவங்களே எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. அவங்க நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் போட்டது தான். அதுக்கப்புறம் இங்கே ஷால்லாம் இருக்குது. ஷால் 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 நல்லா shawl, cotton shawl, pure cotton abaya shawl, black வேணால் பிளாக்கு. இது வந்து ஒரு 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 கலரு, என்ன கலர்னு தெரியல. ஆனால் வந்து காப்பி கலரு இந்த மாதிரி இதில் வரும். ஆனால் துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நய துணி நைஸாக இருக்குதுங்க. இப்போ புதுசுன்னு இருக்குது. ஸோ வந்தீங்கன்னாக்கா எடுக்கலாம். அது போக கீழேயும் வச்சுருக்காங்க. இந்த இதெல்லாம் அபாயா கொடுக்குறது. இந்த இருக்குது கருப்பு. இது அபாயா சேலை, சரிங்களா? நம்ம ஹிஜாப் கட்டுவோம் இல்லையா தலையில், அந்த இது. ஸோ வந்தீங்கன்னாக்கா ஒரு விசிட் பண்ணி பாருங்க. ஓகே, மேலே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது.